வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் பார்த்த ஒரு செய்தியை பார்க்க போகிறோம். என்னன்னா, நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். தமிழகம் போதைப் பொருளை இல்லாத மாநிலம் அப்படின்னு சொல்லி. உண்மையாலே போதைப் பொருளை இல்லாத மாநிலமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சும்மா ப்ரெஸ் மீட்டுக்கு மட்டும் இந்த ஃபோட்டோ ஷூட்டு இந்த மாதிரி வேலை மட்டும்தான் பார்ப்பாங்க. மித்தபடி அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் சர்வசாதாரணமாக போதைப் பொருள் கிடைக்கும். அதுவும் அவங்க கட்சிக்காரரே பாதி இடத்துல விற்பாங்க. ஏன்னா குறைந்தது இந்த 4 வருஷத்தில் பாருங்களேன், அந்த கள்ளச்சாராயம் கேஸு சிக்கினது இவங்க டிஎம்கேக்காரர் தான். அதை போய் நம்ம சாட்டை துரைமுருகன் கூட அவரோட வீட்டை ஃபோட்டோ எடுத்து காட்டியிருப்பார். ஸ்டாலின் தான் வராருன்னு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பார். உள்ள வீட்டுக்குள்ளே ஸ்டாலின் ஃபோட்டோவில் வச்சுருப்பார். அவர் தான் சாராயம் விற்றார். கள்ளக்குறிச்சியில் அத்தனை மரணங்களுக்கு காரணம் அவர் தான். இப்போ இடையில தேடி பார்த்தீங்கன்னா தெரியும், மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தல் நபர் சிக்கினார். அவர் எந்த கட்சின்னு தெரியும். அதுவும் வந்து உலகத்திலேயே இந்தியாவையே ஆட்டிருச்சு. ஒரு டன்னுக்கு பக்கம் எத்தனை டன் அனுப்புனாருன்னு தெரில, பிடிப்பட்டது மட்டும் ஒரு டன்னு. அப்போது ரீசெண்டாக நாகப்பட்டினத்திலிருந்து கடத்தல் முயற்சி, இலங்கைக்கு கடத்த முயற்சி பண்ணாங்க. அது ஒரு 100-120 கிலோ பிடிச்சாங்க. கஞ்சா, இந்த மாதிரியெல்லாம் விஷயம் பாருங்கள். யார் விற்கிறாங்க? அதனால தான் இவங்களுக்கு தெரியல. ஏன்னா நம்ம வீட்டில் ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணானா நமக்கு நல்லது தானே, நம்ம என்ன திட்டவா போகிறோம்? தெரியாமல் பண்ணிட்டா விட்றான்னு தட்டி கொடுத்துட்டு போகிறோம்ல, அந்த மாதிரி தான் அவங்களும். அதனால் தெரியாமல் பண்ணிட்டான்னு தட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இதனுடைய விளைவு எங்கே போயிருக்குன்னா, 17 வயசு பசங்க கையில் கத்தி அப்படிங்கிற நிலைமைக்கு போயிருக்கு. இன்னைக்கு ஒருத்தன் உயிருக்கு போராடி ஹாஸ்பிட்டலில் இருக்கான். இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க இதே நேரத்தில் திருப்பூரில் ஏகாதசிக்காக மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி பந்தோபஸ்துக்கு நின்றுட்டு இருந்த போலீஸ்காரரை ஒருத்தர் மது போதையில் போய் அருவாள் எடுத்து வெட்டுறக்கு போகிறார். அப்படியே லைவாக நியூஸ்லேயே போடுறாங்க. இது எங்கே கொண்டு போய் முடியுது? எங்கே நம்ம தமிழ்நாடு எங்கே போயிட்டுருக்குன்னா, போதைக்கு அடிமையான மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடாக மாறிட்டு இருக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரி போதைங்கிறது கஞ்சா இது மட்டும் கிடையாதுங்க. மதுபானமும் போதை தான். அதனுடைய விளைவு தான் இத்தனை குடும்பங்கள் கஷ்டப்படுறதுக்கு காரணம். அதனால தான் இத்தனை குழந்தைகள் வந்து கஷ்டப்படுறதுக்கு காரணம். ஒவ்வொருத்தருடைய போதைக்கு அடிமையாகி இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலைமை, தமிழ்நாட்டோட ஜிடிபி வந்து 16% ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்றாரு. ஜிடிபி ஏறினது கலவா குடிகாரரோட கூட்டமும் அதிகமாயிருச்சு. வட இந்தியாக்காரன் தமிழ்நாட்டில் வந்து பொழைக்கக்கூடிய நிலைமைக்கு நம்ம தமிழ்நாட்டு மக்களை மோசமாக கொண்டு போயிட்டீங்க.
இவங்களுக்கு வேலை இல்லை, வேலை இல்லைன்னு இல்லை, வேலை இருந்தாலே இவங்க செய்யறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா சரக்கு கடை எப்போ ஓப்பன் ஆகும், எப்போ போய் சரக்கு அடிக்கலாங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே தான் மக்கள் இருக்காங்க. மக்கள்னா ஒரு சிலர் இருக்காங்க. இதனுடைய விளைவு இவங்க வந்து வருஷம் வருஷம் டார்கெட் வச்சு டார்கெட் வச்சு 18,000 கோடி இருந்த வருமானம் இன்னைக்கு 50,000 கோடி கொண்டு வந்திருக்காங்க இவங்க ஆட்சியில், மதுபானம் மட்டும். அப்போ எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட மதுவை வந்து இவங்க பிரபலப்படுத்துறாங்கன்னு பார்த்துக்கோங்க. இவங்க வந்து சொல்றாங்க தமிழ்நாட்டில் போதைப் பொருளே இல்லை, நாங்கள் கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னு. இப்போ ரீசெண்டாக 2 நாளைக்கு முன்னாடி கூட போதைப் பொருள் பிடிச்சிருக்காங்க, ஒரு 10 கிலோ வேணுமோ. இது இவங்க சொல்லக்கூடியதுக்கும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இயல்புக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க ப்ரெஸ்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி இவங்க சொல்கிறது மட்டும்தான் நியூஸுங்கிற மாதிரி ப்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்படியே அவனா ஒருத்தன் என்ன மாதிரி யாராவது ஒருத்தன் வந்து அதை பற்றி பேசிட்டா அவங்க மேலே கேஸை போட்டுறது, கேஸை போட்டு அவனோட வாழ்க்கையை அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுக்குது. இதை தவிர இவங்களால எதுவுமே பண்ண முடியாது. இப்போ நம்ம சின்ன சேனல் அந்த அளவுக்கு மக்கள் பார்க்கல அப்படிங்கிறங்காட்டி ஒருவேளை அவங்க கண்ணுக்கு நம்ம வீடியோ போகாமல் இருக்கலாம். ஆனால் உண்மை நிதர்சனம் அப்படிங்கிறது மக்களாகி உங்களுக்கே தெரியும். அவங்க பண்ணக்கூடிய அராஜகங்களும் பண்ணக்கூடிய அட்டூழியங்களும் மக்களுக்கு எதிராக அவங்க பண்ணக்கூடிய அத்தனையுமே கட்ட பஞ்சாயத்திலிருந்து அத்தனையுமே நில அபகரிப்பு முதல் கொண்டு நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் என்ன, ப்ரெஸ்காரனை கண்ட்ரோல் பண்ணி ப்ரெஸ் எந்த ப்ரெஸ்ஸும் அவங்களுக்கு எதிராக பேசுறதே கிடையாது. நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு நியூஸும் கூட வெளியே வர்றதே கிடையாது. ஒவ்வொரு நியூஸும் அவங்க என்ன நியூஸ் கொடுக்குறாங்களோ அதுதான் நியூஸ். ரியலாக அங்கே நடந்தது நியூஸே கிடையாது. ஒரு பாமே வெடிச்சாலும் இவங்க என்னன்னாங்க, பட்டாசு வெடிச்சதுங்கன்னா நியூஸ்காரங்க அத்தனை பேரும் எல்லா சேனல்லையும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஓடுறது டைட்டிலில் பட்டாசு வெடித்தது பட்டாசு வெடித்ததுன்னு தான் ஓடும். அந்த நிலமை தான் இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில். ஒருத்தனை கொன்று வந்து ஒரு 10 பேர் வெட்டிட்டு போயிட்டான்னா அவங்க 10 பேர்த்துக்கிட்ட இவர் முறைச்சிட்டு வந்துட்டாருங்க, அதனால அந்த 10 பேர் வந்து வெட்டிட்டாங்க, அவங்க மேலே தப்பு இல்லைங்கிற நிலைக்கு தமிழ்நாட்டை கொண்டு போயிட்டாங்க. போதைக்கு அடிமையாக்குறது, இவங்க பண்ணக்கூடிய கட்ட பஞ்சாயத்து, இவங்க பண்ணக்கூடிய ரவுடிசங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆள் சப்ளை அது இதுன்னு சொல்லி மக்களை அப்படியே முடிச்சிட்டாங்க. மக்கள் மீண்டும் இதிலிருந்து மீண்டு வரணும்னா இன்னும் ஒரு தலைமுறையே ஆகும். அந்த அளவுக்கு மக்களுடைய வாழ்வாதாரத்திலிருந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. இனி நாளைக்கு ஒரு ஆட்சி மாறணும், உடனே எல்லாம் மாறிடணும்லாம் சொல்லவே முடியாதுங்க. 50,000 கோடி வருமானம் வந்துட்டு இருக்குது, எப்படி உடனே குறையும்? கடையை க்ளோஸ் பண்ணால் பக்கத்து மாநிலத்தில் போய் பாண்டிச்சேரியில் வாங்குவாங்க, இதுதான் நடக்கும். கேரளாவில் இங்கே இப்போ கேரளா ஒட்டியுள்ள மாவட்டங்கள் சைடு கேரளாக்குள்ளே போய் வாங்கிட்டு வருவாங்க. போதைப் பொருளை மதுபானத்தை தடையே பண்ண முடியாதுங்க. மித்த போதைப் பொருள் கண்ட்ரோல் வேணால் பண்ணலாம். ஆனால் இவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்களான்னு கேட்டால் அந்த கண்ட்ரோல்மெண்ட்டு இவங்க கிட்ட கண்ட்ரோலே பண்ணுற பழக்கமே கிடையாது. இவங்க சும்மா இவங்க எல்லாமே போலீஸ்காரர் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு வாரமாக நடந்துட்டு இருக்க நியூஸை பாருங்க, போலீஸ்காரங்க எதுக்கு போயிருக்காங்கன்னு தெரியும்.
மக்கள் பிரச்சனைக்கு எந்த இடத்துல போலீஸ்காரங்க சரியான ஒரு இது பண்ணுறாங்கங்கிறத பாருங்க. 100க்கு 10% தான் இருக்கும். 4-5 நல்ல போலீஸ் இருப்பாங்க. அந்த 4-5 நல்ல போலீஸ் தான் மக்களுக்கு ஏதோ நல்லது பண்ணிட்டு இருப்பாங்க. மீதி எல்லாம் இவங்க சொல்கிறத கேட்கறதுக்கு மட்டும்தான் போலீஸ்காரங்க இருக்காங்க. மக்கள்கிட்டையும் மகளிர்கிட்டயே அவங்க போலீஸ்காரர் பேசக்கூடிய விதங்கள், அவங்க கூடிய நடந்தக்கூடிய செய்கைகள் எல்லாம் பார்க்கும்போது நமக்கே வருத்தமாக இருக்குது. என்னடா ஸ்காட்லாண்டுக்கு ஈக்குவலாக பேசின போலீஸ்காரங்க இன்னைக்கு வாட்ச்மேன் வேலை பார்க்குற நிலைமைக்கு வந்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அந்த நிலைமை தான் இருக்குது. அவங்கவங்க அவங்கவங்க இதில் சரியாக இருக்காங்க. போதைப் பொருள் தமிழகத்தில் 0% அப்படிங்கிறதெல்லாம் உண்மைக்கு புறம்பான செய்தி. உண்மைக்கு புறம்பான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, போதைப் பொருள் கிடைக்காத ஏதாவது இடம் இருந்தால் சொல்லுங்க பார்க்கலாம். இடையில கூட இந்த சென்னை கண்ணகி நகரில் போய் ஒருத்தர் ப்ரெஸ் மீட் எடுக்கிறாரு. அதான் எப்படி கிடைக்குதுன்னே தெரியலைங்க, எல்லாம் கஞ்சா போதையில் வந்து ரகளை பண்ணுறாங்க, எந்த ஏரியா பசங்கன்னே தெரியலைங்கன்னு சொல்லி ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. அந்த நிலைமையில தான் இருக்குது இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலைமை. எங்கிருந்து வருது, எப்படி விற்கிது அப்படிங்கிறது கூட தெரிய மாட்டேங்குது. ஆனால் போதைப் பொருள் கண்டிப்பாக இருக்குங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக போதைப் பொருள் இருக்குது. அப்படி இல்லாத பட்சமாக இவங்க 10 கிலோ 15 கிலோ மாதத்துக்கு 2 டைம் 3 டைம் வாரத்துக்கு ஒரு டைம் 2 டைம் பிடிச்சிட்டே இருக்கிறாங்க. அப்போது நான் ஒரு கேள்வி கேட்குறேன், 10 கிலோ நீங்கள் பிடிச்சிங்கன்னா எத்தனை கிலோ உள்ள சப்ளை ஆகிருக்கும்? ஒருத்தன் தான் வாங்கிட்டு வந்து விற்கிறானா? கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூருக்கு ஒருத்தன் தான் விற்கிறானா? திருப்பூர்னா திருப்பூருக்கு ஒருத்தன் தான் விற்கிறானா? சென்னைன்னா சென்னைக்கு ஒருத்தன் தான் விற்கிறானா? 10 பேர் 15 பேர் விற்கிறான். அந்த 10 பேர் 15 பேர்த்துல நீங்கள் ஒருத்தனை தான் பிடிக்கிறீங்க, மீதி 9 பேர் வித்துட்டு தான் இருக்கிறான். அதை யார் பிடிக்கிறது? ஒவ்வொரு முறையும் இந்த கவர்ச்சியான வார்த்தைகளை பேசி கவர்ச்சியாக நடந்துக்கிட்டு இவங்க வந்து மக்களை ஏமாற்றி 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 ஓட்டு வாங்கிடலாங்கிற ஒரு நினைப்பிலேயே இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் மக்களை முட்டாளாக தான் நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து மக்களை வந்து மக்களுக்காக அவங்க ஆட்சி நடத்தலை, அவங்க குடும்பத்துக்காக, அவங்க கட்சிக்காரங்களுக்காக, அவங்க கட்சி ஒவ்வொரு மினிஸ்டரும் அவங்க அவங்க ஃபேமிலிக்காக ஆட்சி நடத்துகிறாங்க, அவ்வளோதான். மக்களுக்காக எங்கேயுமே ஆட்சி இல்லை. அப்படி மக்களுக்காக ஆட்சி நடத்தக்கூடியவராக இருந்திருந்தா சுகாதாரத்துறை அமைச்சர் நர்ஸ் அத்தனை பேர் செவிலியர்கள் போராடிட்டு இருக்காங்க, 1000 பேர்த்துக்கு மட்டும் 10,000 பேர்த்துக்கு மேலே போராடிட்டு இருக்காங்க. 1000 பேர்த்துக்கு கொடுத்துட்டு 9,000 பேர்த்து ரோட்டில் நிற்க வச்சிருப்பாரா? அதே கல்வித்துறை அமைச்சர் மக்களை பற்றி நினைக்கிறவராக இருந்திருந்தாருன்னா 20,000 தற்காலிக ஆசிரியர்களை நிரந்தரம் பண்ணாம ரோட்டில் உட்கார வச்சிருப்பாரா? யோசிச்சு பாருங்க. எல்லாத்துலேயுமே இவங்க இப்படிதான் பண்றாங்க. உண்மைக்கு மாறான செய்திகளை மட்டும்தான் இவங்க பரப்புறாங்க. அது பரப்புறது மட்டும் கிடையாதுங்க, அதை மட்டுமே திருப்பி திருப்பி போட்டு அதுதான் உண்மைங்கிற மாதிரி மக்களையும் நம்ப வைக்கிறாங்க. இந்த நிலை மாறும், மாறும், மாறணும். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.